தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உயர்கல்வித்துறையில் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமனம் செய்யக்கூடிய அந்த தேடுதல் குழு யார் யாரை தேர்வு செய்வது தேர்வு குழுவில் மூன்று இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நாங்கள் முறையாக சரியாக அரசின் விதிப்படியும் பல்கலைக்கழகத்தினுடைய விதிமுறைகள் படியும் தான் நாங்கள் நியமித்தோம் மாறாக தன்னுடைய எல்லையினுடைய அளவு என்ன எதில் தலையிட வேண்டும் எதில் நிலை தெரியாத அதை யூஜிசி தேர்வு செய்யக்கூடிய ஒரு உறுப்பினர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என நாலாவது உறுப்பினரை எங்கள் தலையில் சுமக்க வைப்பதும் ஆளுநர் பொறுப்புக்கு அழகல்ல இதுவரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த அளவிற்கு மாநில உரிமைகளை கட்டி காப்பதில் மத்திய அரசோடு ஒன்றிய அரசோடு பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒன்றுபட்ட இந்தியாவை உருவாக்கி பல்வேறு மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு குரல் கொடுப்பவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உயர்கல்வியை பொறுத்தவரை பல்கலைக்கழகங்களுடைய செயல்பாடு தமிழக அரசு விரும்பி பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மாணவர்கள் அது நலன் காப்பது மிகுந்த அக்கறையோடு இருக்கிறார்கள் அப்படி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையும் போதெல்லாம் உயர்கல்வியில் தனி அக்கறை காட்டிய காரணத்தினால்தான் கலைஞர் காலத்திலிருந்து இன்று வரை உயர்கல்வியில் இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு என்ற நிலையை நாம் எட்டியிருக்கிறோம் இதை சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் ஆளுநர் தொடர்ந்து உயர்கல்வித்துறையுடைய பணிகளை அரசின் பணிகளை குறுக்கிட்டு இடர்பாடை உருவாக்க வேண்டும் என்பதற்காக கருத்து தெரிவித்து வருகிறார் எனவே தான் நேற்றைய தினம் ஆளுநர் அறிக்கைக்கு மறுப்பு தெரிவித்து ஆளுநர் ஆளுநர் பணியை பார்க்க வேண்டும் அண்ணாமலை வேலையை பார்க்க வேண்டாம் என்ற நிலையில் நாங்கள் கருத்து தெரிவித்திருந்தோம் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை ஆளுநருடைய குறுக்கீடுகளை அவ்வப்போது அறிக்கையின் மூலமாகவும் நாங்கள் அனுப்புகிற கோப்புகளின் மூலமாகவும் நாங்கள் நிரூபித்து வருகிறோம் இதன் பிறகும் அதன் நிலையை தொடருவாரேயானால் முதல்வரோடு கலந்து பேசி தக்க நடவடிக்கை மேற்கொண்டு சட்ட ரீதியான அவருடைய செயல்பாடுகளை வரையறுக்க வேண்டிய கட்டம் தமிழக அரசுக்கு வரும் அந்த கட்டத்தை அவர் எட்டாமல் இருப்பது அவர் பதவிக்கு அழகு நன்றி நாங்கள் தமிழகத்தில் நான்கு மண்டலங்களாக பிரித்து நான் பொறுப்பேற்றதற்கு பிறகு திருச்சி மதுரை கோவை சென்னை என்று அனைத்து நிலையிலான துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் முதல்வர்கள் மற்றும் பல்கலைக்கழகத்தினுடைய சிறப்பு கல்வி வல்லுநர்கள் பொறியியல் கல்லூரிடைய சிறப்பு வல்லுநர்கள் பேராசிரியர்கள் நான் டீச்சிங் ஸ்டாஃப் பெற்றோர்கள் விடுதி மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் படிக்கிற மாணவர்கள் நான் முதல்வன் மாணவர்கள் புதுமை பெண் திட்டத்தில் பயன்பெறுகிற மாணவர்கள் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தமிழ் புதுமன் மாணவர்கள் என்று ஒவ்வொரு பிரிவாக நாள் முழுவதும் நானும் உயர்துறை கல்வி செயலாளர்கள் ஆறு ஐஏஎஸ் அதிகாரிகளோடு நானே அமர்ந்து மாநிலம் முழுவதும் கோரிக்கைகளை பெற்று வந்திருக்கிறோம் அதன் அடிப்படையில் புதிய கல்வி திட்டங்கள் சேர்க்கப்பட வேண்டும் பயனற்ற ஒரு சில கல்வி திட்டங்கள் நீக்கப்பட வேண்டும் வேலைவாய்ப்புக்குரிய புதிய பாட முறைகள் புகுத்தப்பட வேண்டும் என்ற படிப்பினையெல்லாம் நாங்கள் கலாய்வு செய்த பொழுது நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம் அவைகளையெல்லாம் முதலமைச்சரிடத்தில் எடுத்துச் சொல்லி வரும் கல்வி ஆண்டில் புதிய பாடப்பிரிவு புதிய புது துறைகளை உருவாக்குவது அது வேலைவாய்ப்புகளை ஊக்கப்படுத்துவது வெளிநாடுகளோடு இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களோடு இணைந்து மாணவர்களுக்கு பயிற்சி தந்து வேலை தருவது எனவே முதலமைச்சருடைய நோக்கம் எண்ணம் இந்தியாவில் இருக்கிற பிற மாநிலங்களை ஒப்பிட்டு நீங்கள் பார்க்காதீர்கள் உத்தரப்பிரதேசம் பீகார் என்று அகில இந்தியாவில் இருக்கிற உலகளவில் இருக்கிற நாடுகளோடு ஒப்பிடுங்கள் என்று எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார் எனவே தமிழ்நாடு இனி சீனாவை போல் ஜப்பானை போல் தைவானை போல் என்று எட்டக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கு பெருமுயற்சி எடுக்கிறோம் அதற்கான கல்வி திட்டங்கள் உருவாக்கப்படும் பாடத்திட்டங்கள் மாணவர்களுக்கு பலன் பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரம் பேர் கெளரவ உரிமையாளர்கள் நியமித்திருக்கிறார்கள் அடுத்து ஒரு எழுநூத்தி ஐம்பது பேருக்கு மேலாக நியமிக்கவும் இருக்கிறோம் அதை தொடர்ந்து வரும் ஜூன் மாதத்திற்குள் நான்காயிரம் பணியிடங்கள் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்டு நிரந்தரமான பேராசிரியர் உருவாக்கிற பெருமுயற்சியையும் ஆலோசனை கடந்த பத்தாண்டுகளில் எவ்வளவு உரிமையாளர்களுக்கு அஇஅதிமுக தந்த ஊதிய தொகை வெறும் பத்தாயிரத்தாய் கூடி தந்தார்கள் பத்தாயிரத்தை இருபதாயிரம் ஆக்கிறார்கள் ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற ஒன்னரை வருடத்துக்குள்ளாகவே ஐயாயிரம் ரூபாயை உயர்த்தி தந்திருக்கிறார் இதன் மூலம் அரசுக்கு பல பணச்சுமை கூடுதல் செலவு இருந்தாலும் கூட பேராசிரியர் நலன் காட்பதில் அக்கறையோடு இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பது புரிகிறது எனவே பத்தாண்டுகளில் வெறும் பத்தாயிரம் ஒன்னரை ஆண்டுகளில் ஐயாயிரம் ஊதிய உயர்வு இதுவே முதலமைச்சர் ஆசிரியர் காட்டுகிறார்